அவருடைய எது நின்னா ஒரு ஸ்டைல், நடந்தால் ஒரு ஸ்டைல், பார்த்தா பேசினா ஒரு ஸ்டைல்னு ரசிகர்கள் அப்படி அப்படி கோடிக்கான ரசிகர்கள் வந்துட்டு இருக்காங்க. அப்போது அவர் நீங்கள் போய் தனியாக பண்ணு ரஜினி, நான் போய் தனியாக பண்ணுறேன், சேர்றதுக்கு வாய்ப்பு வரும்போது சேருவோம்னு சொல்லி வழங்கினது. இது 40 வருஷம் ஆகிப்போச்சு. திரும்பினா பொசுக்குன்னு ஓடி போச்சுன்னு நினைக்கிறேன். பட் ரஜினி சாருக்கு எப்பயுமே விருப்பம் இருக்குது. அதன் பேரில் தான் படம் பண்ணுவோன்னு சொன்னது. கமல் அதுக்கடையில் ஒரு சின்ன சின்ன சிக்கல்களில் இருந்தார். ஏன்னா அரசியலில் நிறையா கொஞ்சம் விட்டாங்க. படம் பண்ணி பெருசாக அளவில் ஒன்றும் வரலைங்கும் போது தான் அமரன் கொஞ்சம் கை கொடுத்தது. அப்புறம் விக்ரம் ஓரளவு வரும்போது ஆக்சுவலாக விக்ரமே ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் தான் அது.
ஓகே.
அந்த பீரியடில். அப்போது கதை பிரகாரம் பார்க்கும்போது நான் இன்டர்வலில் தான் நான் வருவேன்னு ஆடியன்ஸ் சேர்த்துக்க மாட்டாங்க. பட் ஸ்டார்டிங்லேருந்து வரணும். ஸ்டார்டிங்லேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் கதையை மாற்றினீங்கன்னா கதை எடுபடாது. இதுதான் கரெக்ட் கதை, இது கமல் பண்ணால் நல்லா இருக்குன்னு தான் ரஜினி சொன்னது. இந்தியன் படமே சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு வரேன் ஷார்ட்டாக. இந்தியன் படமே ரஜினி சார் பண்ண வேண்டிய படம் அது.
ம், ம், ம்.
இந்தியன் 1 96 எல்லாம் கேட்டார்.
ம்.
அந்த வில்லன் கேரக்டர் எனக்கு அப்படி எதிர்பார்த்துட்டே இருக்கேன். வில்லன் கேரக்டர் பண்ண தூக்கி சாப்பிட்டு போயிடுவேன். ஆனால் அந்த ஓல்டு கேரக்டர் மட்டும் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னார். பட் இருந்தாலும் அதை பண்ணிடுவோன்னு முடிவு பண்ணும்போது இந்த நியூஸை வெளியில் சொல்ல வேணாம்னு சொன்னதில் சங்கர் அவரோட அந்த மாத்தியாஸ் லீக் அவுட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரஜினி சாருடைய மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணதே நான் தான் சங்கருக்கு. ரஜினி சாரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாய்ஸ் கார்டன் வீட்டில் ரஜினி சாரை மீட் பண்ணி சங்கரை கூட்டு போய் அறிமுகப்படுத்தி வச்சு ஒரு கதை இருக்குது சார்னு சொல்லி இந்தியன் கதையை சொல்ல வச்சது நான். இது சங்கர் தெரியும், ரஜினி சாருக்கு தெரியும்.
ஓகே.
ஸோ அதை சொல்ல வேணாம். எப்பயுமே ரஜினி சார் ஒரு விஷயத்தை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டா சொல்லக்கூடாது சார். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாருன்னா அதில் வந்து மாற மாட்டார். கடவுளே வந்து சொன்னால் கூட நான் முடிவு பண்ணால் முடிவு பண்ண தான் பார். அப்படி ஒரு ஒரு குணமுள்ள கேரக்டர் அவர். அவர் வந்து குழந்தை மாதிரி, நீங்கள் அன்பு வச்சிங்கன்னா உயிரே கொடுப்பார். அந்த மாதிரி டைப் ரஜினி சார். அப்போது இந்தியன் ஒன்னே வந்து பண்ண வேண்டியதை அவர் பண்ணலை. விக்ரம் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தோன்னா கதையில் கொஞ்சம் மாற்றம் வரும்போது கமல் பண்ணால் நல்லா இருக்குன்னு ஒன்று சொல்லிவிட்டார். பட் கமலுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன சர்க்கல், ஒரு சின்ன சிக்கல், அதை கிளியர் பண்ணுறதாக ரஜினி சொன்ன வார்த்தை அது இப்போ கிட்டத்தட்ட நெருங்கி வந்து போய்கிட்டு இருக்கு.